அடுத்து நாம் அழைக்கிறோம் ஜெய் பிரகாஷ் குருஜி அவர்கள் நாம் சோழர் பிரசிடென்ட் அவர்கள் இடையில் இந்த வேலையை ராகவேந்திரனின் அன்பு தம்பி தங்கை அமரன் அவர்களை பேச அழைக்கிறோம் அனைவருக்கும் இதைய மாலை வாழ்த்துக்கள் வணக்கங்கள் பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப காத்துட்டு இருக்குது ஏதாவது சூடாத செய்திகள் இருப்பான்னு அதெல்லாம் ரொம்ப வாய மூடிக்கணும் ஒன்று பேர் உண்டு அதில் என்னென்னா இந்த ஒரு சின்ன நான் வந்தால் குறை சொல்லாமல் போகிறது

தேவர்ட் <laughs> பண்ண <laughs> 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 அப்பா.. என்ன சார் இல்ல தமிழ் தென தெரியுது இல்ல இல்ல நிச்சயமா இந்த நிகழ்ச்சி அடுத்தவருக்கு முக்கியமான ஹீரோனா அது வந்து ஸ்ரீகாந்த் தேவை தான் அவருடைய பாடகர்களும் இந்த படம் உருவாகிருது அவர் சார் நீங்கள் போடாமல் இருக்கிறது சேர்த்து கொஞ்சம் கஷ்டப்படுத்துற மாதிரி இருக்கும் சாரி சாரி சார் சாரி கேட்குறேன் இந்தமாதிரி ஓகே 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 இதே இதை நீங்கள் பேட்டியில் சொல்லுவா சொல்கிறேன் பயிரை விட்டுவிட்டோம் அதனால் தயவு செய்து மனுஷங்களான்னு சொல்லி சொல்லிடுது தமிழில் தமிழில் போட்டு தமிழில் போட்டு கன்னடத்தில் போட்டால் எங்களுக்கு தெரியாது தமிழில் போட்டு ஓகே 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 இல்லை எங்கள் பங்குகள் நான் வந்து ஏதாவது ஒரு குறை சொல்கிறேன்னல்லையா ஒரு எஸ்பீட் பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்

இப்போ அது அந்த டைம் அந்த நேர காலம் முடிஞ்சது நான் கூட தான் கோழி போகுதுன்னு படம் எடுத்தேன் கோழி போகுதுன்னு படம் எடுத்தேன் கரகட்டக்காரன்னு எடுத்தேன் சின்னவர்னு எடுத்தேன் ஒரு எப்போது இருபது ரெண்டு படம் வரைக்கும் டயார்ட் பண்ணிருக்கேன் இப்போ ஏன் சும்மா இருக்கேன் அப்படின்னா பிள்ளைங்கள்ட்ட பொறுப்பை போட்டுச்சிட்டோம் அடுத்த ஜெனரேஷனை பார்த்துக்குங்க சொல்லிட்டு உட்காந்துட்டு கதைக்கு ஐடியா சொல்கிறது இல்லை அதனால தான் அவங்க படம் நல்லாயிருக்கு இல்லைடா நம்மளுக்கு கதை இல்லைடா கொஞ்சம் அந்த இடத்துல சென்டிமெண்ட்டும் அதெல்லாம் சொல்கிறதே கிடையாது அவங்கவுங்க அறிவினால்தான் அவங்க முன்னேறணுங்கிறனால அது வந்து வந்தது இந்த படத்திற்கு என்ன கதை அமைய வேண்டுமோ அதை மிகச் சிறப்பாக அவங்களை நினைக்கிறேன் எனக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளில் வரும்போது ஒன்று வளர்ச்சி என்ன தோணுன்னா ஒரு சென்டிமெண்ட் செய்யணும் ஒன்று போட்டுக்கலாம் இந்த மாதிரி இதில் போடுறோம் யூடியூப்பில் போடுறோம் சீன்ஸு அந்த மாதிரி ஒரு சென்டிமெண்ட் செய்ய அவங்க ரீல் காட்டி கூட இதை இப்படி பண்ணிட்டு நின்று பண்ண ஒரு அதோட கட் பண்ணி அவர் காமெடி செய் வாழை ரெண்டு வாழைப்படலாம் வாங்கிட்டேன் எங்களை என்ன ஒன்று அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சமாச்சாரங்களே ஒரு ட்ரெய்லர் மாதிரி சீன்ஸ் போட்டுருங்க என்ன பாட்டில் எல்லாம் குதிக்க செயலும் அதுக்கு அந்த மாதிரி இனிமேல் வரக்கூடியவர்கள் இது குறையா அறிவுரையா எடுத்துக்கிறதுல சும்மா எனக்கு தோன்றத கண்ணு சொல்லிதான் இல்ல வெறும் பாடல்கள் பாக்குறோம் அதே நேரத்தில் இன்டர்ஸெக்சன்ல கொஞ்சம் கொஞ்சம் போடுவதற்கு இனிமேல் தயாரிப்பாளர்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறது பேரரசு அவர்கள் சொல்ல வேண்டிய வார்த்தையும் நான் சொல்றேன் போட சொல்ல ர்டு மத்தவர்களுக்கு கொஞ்சம் ஐடியா சொல்லி கொண்டாடனா குழந்தை ரொம்ப நல்லா பண்றது நல்ல லிப்பெல்லாம் சின்ன குழந்தை அவ்வளவு அருணயப்பட்டிருக்கு வேற யார பத்தி பேசுறா ஆரத்தியா ஆரத்தியா ஐயோ அது அழகாக இருக்காங்க நம்ம இன்னும் அழகாக இருந்தாங்க படத்திலே நல்லா அழகாக இருந்தாங்க

அப்படியே கீச்சர்கிட்ட பார்த்தாலே ரொம்ப பாவ ஓகே தேங்க் யூ தேங்க் யூ ரொம்ப சக்திவா இதை மாதிரி அடிச்சுக்கிறேன் நான் தரத்திற்கு ரிஷி ஜி பிரமாபம் பண்ணிங்க பாட்டில் தான் பார்த்தோம் சீனில் பார்த்தா நாங்கள் மார்க் போடுறோம் அதுல தான் இந்த சீனில் நான் பொறுத்தேன் நீங்கள் ஒரு சென்டிமெண்ட் சீனு ஒரு ஃபைட் சீன் அப்படின்னு போட்டுக்கலாம் ஓகே எது இருந்தாலும் இது குற்றமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது இது வந்து ஒரு அறிவுரையாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் இந்த குடும்பத்திலே நான் பழக்கப்படுறது காரணம் மஞ்சுஷக்கர் சுவாமிகள் அவங்க அவங்க ஊருக்கு அழைச்சி என்ன வந்து கௌரவப்படுத்துறாங்க ஊரில் அவங்க கர்நாடகால இருக்க ஒரு இடத்துல கூப்பிட்டு அங்க உள்ள நிகழ்ச்சியிலும் அங்கே கலந்து வச்சாங்க நல்ல விருதுகளெல்லாம் போட்டு நல்லா கவிச்சாங்க அங்க இருந்து முகாபியெல்லாம் போகிறதுக்கு அருமையான வழிகள் சொன்னாங்க இன்றைக்கு பார்த்தா அவரோட சுவாமிஜியா இருந்தாலும் அவருக்கு சினிமா வட்டாரங்களில் இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் நினைச்சி பாக்கிறான் உள்ள சினிமா ஆட்கள்ல அத்தனை பேரும் அவருக்கு பழக்கமாகக்கூடிய ஒரு நிலைமையில் இருக்கிறது எனக்கு ரொம்ப ஒரு தோஸ்து தினத்தை தினம் பேசிக்குவோம் நாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு உறவுகளை சொல்லுவதற்கு சமாச்சாரம் படத்தை பத்தி ஒன்றும் சொல்லவே இல்லை நிச்சயமாக வெளி வரும்போது ஸ்ரீகாந்த் தேவாவோட மியூசிக்கில் இன்னும் இந்த படம் இன்னும் பல உயரங்களை தாண்டும் அப்படிங்கிறது ரிசிமன் ரீகார்டிங் பண்ணுவாங்க பாங்களே நம்ம ரெண்டு தொழில் உதிச்சோம் அதனால் அது பின்னணியில் இருக்கிறது முன்னாடி கொண்டு வர்றது இசையமைப்பாளர்கள் பொறுப்பு அது நாங்களெல்லாம் இருக்கிறோம்னு நினைக்கும் போது எங்கள் சொந்தம் எல்லாம் இருக்கும்போது அது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இவ்வளவு முன்னால் நான் பேசுகிறதுக்கு காரணம் என்னென்னா நான் இருக்கிறது வந்து ரஜினிகாந்த் தோட்டம் இருக்குது இல்லைங்களா அது நான் ஒரு தாண்டி அங்கே தான் என்னோடய வீடு அதுக்கு முன்னால் ஒரு தோஹா பேங்கு சிஇஓட வீட்டு பர்த்டே ஒன்று அதுக்கு கொஞ்சம் போயிட்டு போகணும் அப்படிங்கறதுனால நான் அங்கேருந்து போகிறதுக்கு ரெண்டு ரெண்டு மணி நேரம் ஆகிடும் அதுக்காக கொஞ்சம் முன் பேசிட்டு பேசிகிட்டு போகிறப்பே பேச போகிற அவ்வளோ தான் அவங்க வந்திருக்கவங்க எல்லாருக்கும் அவங்க பேர் சொல்லுவாங்க உங்கள்கிட்ட பேர் கேட்குறலாம் உங்கள் பேர் என்ன உங்கள் பேர் சார் தாடி ஆ செலையில் அவர்களுக்கு வரவேற்பு தனியாக இருக்கிறார் நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள் உங்கள் பேர் உங்கள் பேர் சார் ஐஸ்வர்யா அவர்களை வரவேற்க கடவுள் இதே போல் கேட்டால் எல்லாத்தையும் கேட்கலாம் ஆகயா எத்தனை பேர் போடி எங்க ஊரு பக்கத்து ஊரு பாளையம் பண்ண புறம் சின்ன தாயி பெத்த மகன் பக்கத்து பக்கத்துல ஊரு நாங்களாம் வந்து அவரை உயரத்தை பார்க்கணும் ஆனா இதுல வந்து என்ன குடும்பமா இந்த இதுமா நீங்க ஒரு இதுல இருந்து கூட தப்பிச்சு ஓடி இருந்தீங்களா ஒரு போல ஒரு ஷோல பிக் பாஸ் என்ன அவ்வளவு ஏறி ஓடுற அளவுக்கு அடிச்சுட்டாங்களா நினைக்கா நல்லா வாங்க நல்லா வர வேண்டிய ஆட்கள் நீங்க எல்லாமே வேற குறிப்பிட்டு சொல்வதற்கு எல்லாத்தையும் எல்லாத்தையும் குறிப்பிட்டு சொல்லணும் எல்லாரும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள் அதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் வேற என்ன வேணும் ஒரு நோயும் தீண்டாமல் அணை போடு தாயே நதி காய நேராமல் நீர் ஊற்று தாயே நன்னிலம் பார்த்து நீயே எளியோரை மகிழ்வாக்க வழிகாட்டு தாயே வலியோர்கள் வாட்டாமல் வகை காட்டு தாயே என் வளமான தாயே பசிதாகம் காணாமல் பயிராக்கு தாயே ரசி போர் தேடி இசை ஊற்று தாயே இசை பாட்டு இனிப்பாக்கு தாயே மலர் போல மலர்கின்ற மன்னம் வேண்டும் தாயே பலர் போற்றி பாராட்டும் குணம் வேண்டும் தாயே வரும் தரு அந்த வணங்கினோம் என்று வாழ்க்கை நல்லா இருக்கின்ற எதுக்கு நான் அந்த பாட்டு பாடுனேன்னா இப்போ அகில உலகம் எல்லாம் விஸ்வீஷன் எடுத்துக்கொண்டிருக்கார்கள் தேவாவர்களும் ஸ்ரீகாந்த் அவர்களும் சேர்ந்து அவங்களுக்கே நான் ஒரு அஞ்சாறு பத்து பாட்டு பாடுறேன் என்னை கூப்பிட்டு போக மாட்டேங்கிறேன் கொஞ்சம் அதுக்கெல்லாம் அவர் முன்னாடி வயசுதான் நான் பாடுறேன்னு சொல்லி காட்டிக்கிட்டேன் பாத்துக்கோங்க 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 ஓகே அப்பாவுக்கு அப்பாவுக்கு பேர் போட்டுருந்தாங்க ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு சந்திக்குவேன்ற ஒரு உற்சாகிறது அதனால வீட்டுக்கு வந்து பார்க்கணும் ஓகே ரொம்ப நன்றி உங்களை எல்லா வீட்டில் வந்து சந்திக்கிறேன் நன்றி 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 சொல்லுங்க

அப்படிதான் வாழ்ந்தால் நமக்காகவும் வாழ்ந்து மற்றவர்களுக்காகவும் வாழ வேண்டும் என்பதற்கு உதாரணமாக வளர்ந்து விடுகிறார் இதே எண்ணம் தொடரட்டும் வாழட்டும் வந்து குஞ்சுட்டே இருக்கும் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வாழ்ந்துகிட்டே இருக்கும் அப்படி தான் இருக்கீங்க பார்த்துக்கோங்க ஆகல் அத்தனை பேர் இருக்கு நடை சட்டத்துக்குள்ள அரவிந்த் சாருக்கு ஒரு சாங் எழுதுனா அது இது பஞ்சு சார் பஞ்சு சார் சார் ஓகே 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 அத்தனை பேருக்கும் எல்லாரும் சம்மந்தப்பட்டவங்க தான் இந்த உறவுகளில் ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடியவர்கள் ஆகவே அத்தனை பேருக்கும் என்ன மனவாந்தர் நிதி தெரிந்து கொண்டு மற்றும் ஒரு விழாவில் வேறு விழாவில் என்ன பார்க்கலாம் ஸ்ரீராம் ஜி நமஸ்தே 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 பார்த்து போட்டுக்கணும் ஐயா ஆடியோ ரிலீஸ் பண்ணிடலாம் ஐயா சாய்தி